எல்லாருக்கும் வணக்கம். யாத்திரி அவர்களோட எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதையை சொல்லி தொடங்கினா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். காதல் என்பது உரையாடல், காமம் என்பது விரல் பிடித்தல், மற்றதெல்லாம் காலத்தில் அழியும் காட்சிப்பிழை. இதுதான் என்னோட ரொம்ப ஃபேவரட் யாத்திரியோடதுலேருந்து. கள்ளினும் இனிய காமத்துப்பாலோட குறும்பத்திகள்னு அப்படிதான் இதோட டெஃபினிஷன் இருக்கு. காமத்துப்பால திருக்குறள்ல பொதுவா புக் ஆஃப் டிசையர் அல்லது புக் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்றோம். அப்போ பல காலமா இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சு ஒரு டேபு டாபிக்கா இருக்கிறது தான் காமம்னு நான் நினைக்கிறேன். அதை கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சமூகமா நம்ம அதை உடைச்சு அதை பத்தி பேசுறது வரவேற்கத்தக்கது. களவியல் கற்பியல்னு காமத்துப்பால ரெண்டா திருவள்ளுவர் பிரிக்கிறாரு. அதுல களவியல் வந்து திருமணத்திற்கு முன்னாடி, அதாவது ஒரு ஒப்பந்தம் இல்லாம ரெண்டு பேர் ஒரு கப்பிள் பழகுற அந்த காலகட்டம் களவியல்னும், திருமணத்திற்கு பின் கற்பியல் அப்படின்னு பிரிக்கப்படுது. அந்த 25 அதிகாரங்கள் இருக்கு காமத்துப்பால்ல. அந்த அதிகாரங்கள்லாம் என்னென்னு நம்ம படிச்சுக்கலாம். ஆனா அது எதை பத்தி பேசுதுங்கிறத நான் குறிப்பிட்டுட்டேன்னா அடுத்து நம்ம யாத்திரி அவர்கள் அதை எப்படி பாக்குறாருன்னு பாக்குறதுக்கு வசதியா இருக்கும். பெண்ணோட அழக வர்ணிக்கிறது, அது முதல் அதிகாரம். அடுத்து குறிப்பறிதல், ஹின்ஸ் கொடுக்கறது. அடுத்து இன்டிமெசி, அந்த அந்த கூடலை பத்தின ஒரு மகிழ்ச்சி. தலைவி அழகை வந்து புகழ்ந்து பேசுறது. காதர் சிறப்புரைத்தல், அவங்க காதலை அந்த காதலோட சிறப்பை பத்தி புகழ்ந்து பேசுறது. வெட்கம் துரத்தல், அதாவது காதலித்து ஒரு ஒரு அந்த கூடி மகிழ்தல், அதை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன வெட்கத்தை போக்கி அதை பத்தி முழுமையா பேசுறது. அலர் அறிவுறுத்தல், அலர் வந்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னடா இவங்க இப்படி காதலிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு மத்தவங்க பேசுறத கண்டுக்காம அதை பொருட்படுத்தாம காதல்ல ஈடுபடுறது. கற்பியல்ல இருக்கிற 18 அதிகாரங்கள், அது எதை பத்தி பேசுதுன்னு. பிரிவை கையாள முடியாத அந்த நிலை, பெண் வந்து பிரிவு துயரால வாடி இடையெல்லாமே ஒல்லியாயி உடம்பு சரியில்லாம போகிறது. பசப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பசலை பாய்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. கை வளையெல்லாம் அப்படியே கீழே நழுவி விழுந்துரும், இடையில இடுப்புல இருக்கிற ஆபரணம் எல்லாமே நழுவி விழுந்துரும். அதாவது காதலன் பிரிந்து போன அந்த பிரிவு துயரால அந்த பெண்ணுக்கு இவ்வளோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி வரும். தனிமை துயர் பத்தி பேசுது. எண்ணம் ஃபுல்லாவே அந்த காதலன் மட்டும்தான் நிறைந்திருக்கிறான், தலைவன் மட்டும்தான் இருக்கிறாங்கிறத பத்தி பேசுது. கனவு எல்லாமே அவனாதான் இருக்கான். காத்திருத்தலோட அழகு பத்தி பேசுது. தலைவி தன்னோட நெஞ்சு, அதாவது ஏன் என்னோட கண்ட்ரோல்குள்ள நீ இல்லை, நீ ஏன் வந்து என் பார்ட்னரை பத்தியே நினைச்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி தன்னோட மனசு கூடயே சண்டை போடுறத ஒரு சின்ன அளவு பத்தி பேசுது. வாய் விட்டு புலம்புறது, இதை பத்திலாம் பேச முடியுமா? ஆமா, நான் பிரிவு துயர்ல தான் இருக்கேன், நான் ஒவ்வொரு செகண்டும் என்னோட காதலன் திரும்பி வந்து விட மாட்டானா அப்படிங்கிற ஒரு துயரத்துல இருக்கேன். ஆனா இதை பத்தியெல்லாம் வெளியே பேச முடியாது, என்னோட நிலையை நான் மறந்து அதை பத்தி நான் வெளியே வாய் விட்டு புலம்புறது.
தலைவன் திரும்பி வந்துடுறான். அப்படி வந்ததுக்கு அப்புறம் அந்த தலைவி எதுவுமே பேசாம, ஒரு சொல் சொல்லாம அவளை பார்த்தே எல்லாமே புரிஞ்சுக்கிறது. அவ எவ்வளோ பெரிய துன்பத்துல இருந்திருப்பா அப்படிங்கிறத அந்த தலைவன் புரிஞ்சுக்கிறான். கூடல் கொள்ள விரைவா அந்த தலைவன் வர்றது. ஊடல் பத்தி ரொம்ப உயர்வா பேசும் காமத்துப்பால். அதாவது ஒரு ஒரு ஊடல், ஒரு சண்டைக்கு அப்புறம் நமக்கு இடையேயான அந்த கூடல் எவ்வளவு அழகா இருக்கு, அதனால அந்த சண்டையும் வாழ்க அப்படின்னு அதை புகழ்ந்து பேசுறது. இதுதான் அந்த 25 அதிகாரங்களோட கண்டென்ட்டா நான் சொல்லியிருக்கேன். முதல்ல காமத்துப்பால், திருக்குறள்ல காமத்துப்பால் படிக்கும் போதே எனக்கு பெரிய ஒரு உடன்பாடு இருக்காது. ஏன்னா இந்த காலத்துல, சமகாலத்துல இது ஒத்து வராதோ, இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்க முடியாதோ, இப்படி ஒருத்தங்களை காதலிக்கவே முடியாதோ, இப்படிப்பட்ட பெண்கள் இப்ப இல்லையோ அப்படின்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஆனா அதை பத்தி தான் நான் இன்னைக்கு பேசணும். ஏன்னா கள்ளினும் இனிய is all about that. எப்போ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் காமத்துப்பால்ல இருந்து எந்த ஒரு மனப்பாட செய்யுளும் இருக்காது. அது அப்படியே ஒதுக்கி வச்சுற மாதிரி இருக்கும். அப்பெல்லாம் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் எனக்கு, அப்படி என்னதான் இருக்குன்னு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு. நான் படிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஸ்கூல் டைம்ல ஒன்றும் புரிஞ்சது கிடையாது, அப்படியே நான் வச்சுட்டேன். இதை ஆக இவ்வளோ நாளா டாபூடா இருக்கிற ஒரு டாப்பிக்கை பத்தி நம்ம பேசுறதுக்கான ஒரு களமா இதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப இன்டிமேட்டான பல கருத்துக்கள் இதுல இருக்கு. ஸ்கூல் டைம்ல இருக்கிற கியூரியாசிட்டி பத்தி சொன்னேன். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு வாசகன் கூடயும் வெவ்வேறு வகையில பேசும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இன்னைக்கு கள்ளினும் இனிய என் கூட பேசுனதுல என்னை ஈர்த்த சில இடங்களை வந்து நான் சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பணிந்து விட்ட என்னை வெல்ல பார்வையால் ஏனடி படை கொண்டு வருகிறாய். நான் ஆல்ரெடி சரண்டர் ஆயிட்டேன், ஏன் இவ்வளோ உங்களோட பார்வை வந்து ரொம்ப கூர்மையா இருக்குன்ற எல்லாமே அழகியலா தோணுச்சு எனக்கு. நான் படிச்ச வரைக்கும் காமம்ங்கிறதே ஒரு ஒரு பெண்ணோட உடல் சார்ந்த உறுப்புகளை எல்லாமே அதீத அளவுல வள்ளுவரும் வர்ணிச்சு எழுதியிருக்காரு. யாத்திரி அவர்கள் பொறுப்பு துறப்புல ரொம்ப தெளிவாவே குறிப்பிடுறாரு. இது எந்த வகையிலையும் இந்த திருக்குறளுக்கான எக்ஸ்பிளனேஷனோ டெஃபினேஷனோ கிடையாது. திருவள்ளுவர் எந்த ஒரு மனநிலையில எழுதியிருப்பாரு அப்படின்னு எனக்கு புரிஞ்சுதோ அதை தான் நான் உங்களுக்கு எழுதுறேன் அப்படிங்கறத தெளிவா கொடுத்துட்டாரு. பெண் என்பவள் பொறுமையின் வடிவம், அமைதியின் சொரூபம், அன்பின் இருப்பிடம், கருணையின் ஊற்று. இது எல்லாமே கற்பிதங்கள். உயிரின் கயிறை ஒரு சொடுக்கில் இழுத்து போட்டு மாத்திவிடும் வல்லமை படைத்த இப்பேதை கண்கள். புருவம் வந்து பேசுதுன்னு பேசுறாரு. எப்பவுமே கண்கள் பேசுதுன்னு எழுதுவோம் இல்லையா, நிறைய படிச்சிருப்போம். புருவம் பேசுது. நீ புருவத்தை தூக்குனா ஒரு கேள்வி கேட்கறன்னு அர்த்தம், நீ தலை குனிஞ்சா அதுக்கு ஒரு அர்த்தம். ஒவ்வொரு உன்னோட புருவ அசைவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அந்த வளைந்த புருவத்தை நான் நேராக்கி நான் ஒரு அமைதி நிலை அடையணும்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன். அது முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் நீ வாயேன் அப்படின்னு கூப்பிடுறது ஒரு கவிதை அழகா இருந்தது. எந்த ஒரு காதல் கதை, ஒரு காதல் திரைப்படம், ஒரு காதல் பாடல் கேட்டாலும் நம்ம மனதிற்கு யாரு நெருக்கமா இருக்காங்களோ அவங்களோட முகம் தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா?
ஆக காதல் வந்து ஒரு கள் அருந்தக்கூடிய ஒரு நபருக்கு அவங்களுக்கு மட்டுமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். காதல் அப்படி இல்லை, பாக்குறவங்களுக்கு, கேட்கறவங்களுக்கு, அதை பத்தி பேசுறவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும். தமிழ் அவர்கள் பேசும்போது இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட கவிதையை என்னோட காதலனுக்கு ஒரு 20 தடவைக்கு மேல நான் அனுப்பிச்சிருப்பேன் அப்படின்னாங்க. அதை கேட்கும்போது நம்மளுக்கும் அதை உணர முடிஞ்சது, அவங்க எதை நினைச்சு அதை அனுப்பிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது. ஆக அதுதான் காதல். அப்போ போதை தரக்கூடிய ஒரு விஷயம் அந்த மது. இது வந்து இந்த போதை தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து காதல் அப்படின்னு முடிப்பாங்க. ஒரு பார்வை தந்த வெப்பத்திற்கு மறுபார்வை குளிர் சாமரம் வீசுகிறது. நீயே என் சுகவீனம், நீயே என் சுகம், நீயே என் சகலம். கண்டுக்காம போறப்ப கூட எல்லாரும் பாக்குறாங்க, ஐயோ என்னோட பார்ட்னரை நான் இப்ப பாத்திரக்கூடாதுன்னு கண்டுக்காம ஒதுக்கி ஒதுக்கி போகும்போது கூட ஒரு மீச்சிறு கணம் நம்மளோட பார்வை சந்திக்குது. அந்த மீச்சிறு கணத்துல நம்ம காதலிக்கிறோம், நம்ம பேசிக்கிறோம், நம்ம ஒரு கனவு உலகத்துல வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு அழகான இடம். நீரென உயிர் தேங்கி நிற்கும் உன் கண்கள் பேசுவதை படிக்க தொடங்கிவிட்டேன் நான். நாம் பேசி பேசி சொற்கள் பயன்படாத இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். நீர்ப்பூக்கள் அறியட்டும், பார்க்கும் திறம் கொண்ட பூக்களும் இவ்வுலகில் உண்டென அறிந்து தலை கவிழ்ந்து மண்டியிட்டு நாணட்டும். ஒரு படித்துறையில தலைவி குளிச்சிட்டு இருக்கா, அப்ப அதுல சுத்தி இருக்கிற நீர்ப்பூக்கள் கூட தெரிஞ்சுக்கிட்டோம், பேசக்கூடிய பூக்களும் இந்த உலகத்துல இருக்கு அப்படிங்கிற இடம். அறிவின் சுடர் பற்றி எரியும் முகத்தில் அதன் பிரகாசம் பொழிகிறது. அதுவே அவளின் அழகு, அதுவே அவளின் கதிர்வீச்சு, அதுவே அவள் என்னில் பாய்ச்சும் ஒளி அப்படின்னு ஒரு இது இது அறிவின் ஒளிங்கிறத எப்பயுமே நம்ம அறிவின் வடிவமா தான் நம்ம பார்ப்போம். அந்த வகையில எனக்கு இந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா நேரமும் உன்னை பத்தியே நினைக்க மாட்டேன். வேலை இருக்கு, அதாவது எல்லா நேரமும் உன்னை பத்திலாம் நினைச்சிட்டு இருக்க முடியாது, எனக்கு வேலை இருக்கு, அதனால நீ அப்படி நினைச்சுக்காத, நான் உன்னை மறந்துட்டேன்னு நீ நினைச்சுக்காத, உன்னை மறந்தாதானே நான் நினைக்கணும், எப்பயுமே நீ என்னோட நினைவுகள் எல்லாமே நீ தான் இருக்க அப்படிங்கிற ஒரு இடம். இன்னொரு இடத்துல அந்த பெண் நினைக்கிறா, எனக்கும் எல்லா வேலையும் இருக்கு, ஆனா நான் அந்த எல்லா வேலையும் உன்னை நினைச்சிட்டே சரியா செஞ்சு முடிச்சிடுறேன், அப்ப நான் தோத்துட்டேன், ஏதோ ஒரு வகையில உன்னால அப்படி பண்ண முடியலல்ல, ஆனா பரவாயில்ல, நீ வந்து காமா இரு, நீ எந்த வகையிலயும் கஷ்டப்படாத, உனக்கும் சேர்த்தி நம்மளை பத்தி நானே நினைச்சுக்கிறேன்ற ஒரு இடம். அப்போ இவ்வளோ திருவள்ளுவர் காலத்துல விளக்கப்பட்ட இடத்துல கூட ஒரு பெண்ணோட உணர்வு, அதாவது அந்த பெண் வந்து டார்ச்சர் பண்ணல அவங்க பார்ட்னரை, நீ பரவாயில்ல, நீ நினைக்கலன்னா பரவாயில்ல அப்படிங்கிற அந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வாழ்க்கைக்கான அஸ்திவாரம் நீ, உயிருக்கு நிகரான நான் பிடித்து கொண்டிருந்த திமிரை உனக்காக கொஞ்சம் தளர்த்தி கொள்கிறேன். அப்போ எல்லா ஆணவத்தையும், ஆண் என்கிற ஆணவத்தை, இது எல்லாத்தையுமே நீ தான் அடக்கி வச்சிருக்க, உனக்காக நான் எல்லாத்தையும் தளர்த்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு இடம். இது இது எல்லாமே எனக்கு என்னோட மனதை கவர்ந்த இடங்களாக இருந்தது. கள்ளினும் இனிய என்ற புத்தகத்தை ஏன் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு 2 விஷயம். ஒண்ணு வந்து இது ரொம்ப இன்டிமேட்டான ஒரு புக். உங்களுக்கும் உங்களோட பார்ட்னருக்கும் நடுவுல ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனை உருவாக்கும்னு நான் நம்புறேன். இது நீங்க படிச்சுட்டு இதை பத்தின உரையாடலை நீங்க உங்க பார்ட்னர் கூட தாராளமா ஏற்படுத்திக்க முடியும். இன்னொன்னு, அந்த காலத்துல இருந்து நம்ம ஒரு சமூகமா எவ்வளோ இவால்வ் ஆயிருக்கோங்கிறத கம்பேர் பண்ணிக்க முடியும்னு நான் பாக்குறேன். இப்போ அந்த யாத்திரி அவர்கள் விளக்குன எந்த பெண்ணுமாவும் நான் இருக்க முடியாதுன்னு எனக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை. ஆனா அங்கங்க என்னால முடியும். இதுதான் காதல்ங்கிறது எனக்கு புரியுது. ஆக காதலை பற்றியோ இல்ல எப்படி இணைந்து வாழ்வதுங்கிற கேள்வி, அது நம்மளோட புரிதல், இது எல்லாத்தையுமே ஒரு இவால்வ் ஆன சொசைட்டியா நம்ம இப்ப என்ன இருக்கோம், இப்ப எப்படி இருக்கோம், இப்ப எங்க நிக்கிறோம், இதை நம்மளால ஏத்துக்க முடியுதா முடியலையா, எதெல்லாம் நான் உடன்படுறேன், எதுக்கெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லைன்ற ஒரு கான்வர்சேஷனை ஏற்படுத்துறதுக்கு கள்ளினும் இனிய நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஆயுதமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக நீங்க எல்லாருமே படிக்கணும். சமூகமா எவ்வளவு தூரம் வந்திருக்கோங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா நான் பாக்குறேன். இது படிக்கும்போது நிச்சயமா அந்த உணர்வு எல்லாருக்கும் ஏற்படும்னு நான் நம்புறேன். ரௌத்ரா அவர்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நான் பார்த்தப்போ, முத்தங்கள், நீ கொடுக்குற முத்தங்கள் வேணா சொல்லு, நான் அதை திருப்பி கொடுத்துட்றேன், ஆனா புத்தகங்களை கேட்காத அப்படின்ற ஒரு போஸ்ட் பார்த்தேன். அந்த மாதிரி தான் யாத்திரியோட சில கவிதைகள்னு நான் நினைக்கிறேன். அந்த புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டா கூட நம்மளால கொடுக்க முடியாது. யூஸ்வலா படிச்சு முடிச்சுட்டு தாங்க நான் படிக்கிறேன் அப்படின்னா திருப்பி என்னைக்காச்சும் ஒரு நாள் புரட்டி பாக்குறதுக்கு மனம் அந்த கவிதைகளை தேடும்னு நான் நினைக்கிறேன். அப்படி மிகச்சிறந்த கவிதைகளை எழுதி கொண்டிருக்கும் யாத்திரி அவர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்கு பேரன்பு. கள்ளினும் இனிய எல்லாரும் நிச்சயமா ஒரு முறை படிச்சு பாருங்க. நிறைய கேள்விகள் எழும். அது ஒரு ஹெல்த்தியான உரையாடலை உருவாக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பிற்கு பேரன்பு, அன்பும் நன்றியும்.